வணக்கம், நான் உங்கள் லட்சுமி பாட்டி. இப்போ பாட்டி என்ன செய்ய போகிறேன்னா பன் செய்ய போகிறேன், சிக்கன் பன். அந்த பன்னு எப்படி செய்கிறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு சிக்கனை காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், போன்லெஸ் சிக்கன் வந்து 1/4 கிலோ போன்லெஸ் சிக்கன் எடுத்துருக்கிறேன். ஒரு 300 கிராம் சிக்கன் இருக்கும் எடுத்துருக்கிறேன். இந்த சிக்கனை வந்து பொடியாக கட் பண்ணணும். இப்போ பொடியாக கட் பண்ணிவிட்டு அது என்ன பண்ணுறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், வெங்காயம் 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை வச்சுருக்கிறேன். 2 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் கொத்தமல்லி தழை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். புதினா தழை, இது கொத்தமல்லி தழை. இது வந்து ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 3 பூண்டு பல் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது இருக்கட்டும். இப்போ சிக்கனை வந்து பொடியாக கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், எல்லாம் கட் பண்ணிட்டேன். பாருங்கள், வானொலியை காய வச்சுட்டேன். சிக்கன் எப்படி செய்கிறேன்றதை உங்களுக்கு சொல்கிறேன். பாருங்கள், ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. சோம்பு. இப்போ வெங்காயத்தை போட்டுக்கலாம். பச்சை மிளகாயும் போட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சம் செவந்து வந்துடுச்சு. இப்போ வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி தழையெல்லாம் போட்டுக்கலாம். இதிலே போட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கட் பண்ணி நல்லா வதங்கிடுச்சு எல்லாமே. கட் பண்ணி வச்சு சிக்கனை போட்டோம். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். மூடிடலாம். கொஞ்ச நேரம் மூடி இருக்கட்டும். ஒரு சின்ன மிக்சி எடுத்துக்கோங்க. அதில் வந்து பச்சை அரைக்கிறதுக்கு வர மிளகா ஒரு 6 மிளகா போட்டுக்கோங்க. ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இதில் இஞ்சி போட்டுக்கலாம். பூண்டு பல் போட்டுக்கலாம். ஸ்பைசஸ் வச்சுருக்கேன் பாருங்கள். பட்டை சின்ன துண்டு ஒரு துண்டு போட்டுக்கிறேன். பட்டை, ஒரு கருப்பு ஏலக்காய், 2 சாதாரண ஏலக்காய், 2 கிராம்பு, கொஞ்சம் கல்பாசி, இது வந்து ஜாதி பத்திரி, இது வந்து பிரிஞ்சி இலை. இது வந்து மல்லித்தூள் வந்து நம்ம வெறும் தூள் போட்டுக்கிறேங்க. நான் அரைச்சி வச்சுருக்கிறேன் மல்லித்தூள், அது போட்டுக்கலாம். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்க, பச்சையாகவே அரைக்கணும், வறுக்க வேண்டாம். வந்து பார்ப்போம்.
நீங்கள் மிக்சியில் போட்டு அடிச்சுக்கிறேன்னா கூட அடிச்சுக்கோங்க. நான் மிக்சியில் போட்டு அடிக்கலை சிக்கனை, சும்மா கையிலே தான் பொடியாக நறுக்கியிருக்கிறேன். இது கூட அரைச்சிட்டு வந்த மசாலாவை போட்டுக்கலாம். இந்த பாருங்க, அரைச்சிட்டு வந்துட்டேன். மசாலா போட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் வேகட்டும். திறந்து பார்ப்போம். இப்போ இது கூட கொஞ்சம் டொமேட்டோ சாஸ் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் இனிப்பு சுவையாகவும் கொஞ்சம் புளிப்பு சுவை வேணும் இல்லையா, அதை நான் தக்காளி பழம்லாம் போடவே இல்லை. ஒரு 2 ஸ்பூன் டொமேட்டோ சாஸ் ஊற்றிக்கலாம். சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் ஸ்டவ்வை ஃபாஸ்ட்டாக வைக்கலாம். தண்ணியெல்லாம் நல்லா வற்றிடுச்சு. இப்போ நம்ம இதை ஆற வச்சிடலாம். பாட்டி மாவு பிசைஞ்சு வச்சுட்டேன். 3 மணி நேரத்துக்கு முன்னாலே மாவு பிசைஞ்சு வச்சுட்டேன். மாவு பிசைகிறது ஏற்கனவே நான் காமிச்சிருக்கிறேன். பண்ணுக்கு மாவு பிசையும் போது பிசைஞ்சேன் இல்லையா, அதே மாதிரி தான் பிசைஞ்சிருக்கிறேன். ஒரு ஸ்பூன் ஈட்ஸு, வெது வெதுப்பான பால், ஒரு முட்டை, 50 கிராம் எண்ணெய், 2 ஸ்பூன் சர்க்கரை, ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டு கலக்கி வச்சுருக்கிற மாவு. வேறு ஒன்றும் போடல, இது மட்டும்தான். 3 மணி நேரம் ஆச்சு நான் வச்சு. நல்லா மாவு புளிச்சு வந்திருக்குது பாருங்கள். ஆல்ரெடி நான் பட்டர் பேப்பரில் எண்ணெய் தடவி வச்சுருக்கிறேன். லேசாக எண்ணெய் தடவிக்கோங்க. இப்போ இந்த மாவை இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ரொம்ப போட்டு அடிச்செல்லாம் ஒன்றும் பிசைய வேண்டியதில்லை. இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று, 2 வச்சிங்கன்னா போதும். இதை நல்லா இப்படியே தட்டி விடுங்க. கையிலேயே அழகாக தட்டி விட்டுக்கலாம்.
எவ்வளோ தூரம் வருமோ அவ்வளோ தூரம் இழுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் இந்த அளவுக்கு வர்றதுக்கு எவ்வளோ மாவு தேவையோ அவ்வளோ மாவு எடுத்து போட்டுக்கோங்க. இந்த டவலை போட்டு மூடி வச்சிடலாம். இப்படி இருக்கட்டும், ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். சிக்கன் பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இதை எடுத்துக்கலாம். பாருங்கள், இன்னொன்று நான் அதே மாதிரி செஞ்சு வச்சுருக்கிறேன். அதை எடுத்து இதில் போட்டுக்கிறேன். இந்த மாதிரி கேப்பெல்லாம் விடக்கூடாது, ஃபில் பண்ணிக்கிறோம் கேப்பெல்லாம். மாவு எப்பவும் வச்சுக்கோங்க. ஒரு முட்டையும் கொஞ்சம் வெண்ணெயும் கலக்கி வச்சுருக்கேன் பாருங்கள். பட்டரும் ஒரு முட்டையும் போட்டு கலக்கி வச்சுருக்கேன். நீங்கள் ஸ்டவ்வில் செய்கிறீங்கனாலும் முதல்ல ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கணும். கேஸ் ஓவனில் செய்கிறனாலும் ஓவனை ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கிறணும். நம்ம பண்ணுறதுக்கு முன்னாலேயே ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கிறணும். இப்போ இதுக்கு மேலே இந்த பட்டரும் முட்டையும் கலக்கி வச்சுருக்கேன் இல்லையா, அதுக்கு மேலே போட்டுக்கலாம். இந்த பன்னு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்தால் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ரொம்ப ஈஸி தான் இது, ஒன்றும் கஷ்டம் இல்லை. நல்லா இது இப்படியே கொஞ்ச நேரம் 5 நிமிஷம் இருக்கட்டும். நல்லா வாமான சூடான இடத்துல தான் நான் வச்சுருக்கிறேன். இது ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும் இப்படியே. இதுக்கு மேலே டவுல் போட்டோம்னா மேலே எக்கு போட்டிருக்கோம் இல்லையா, எக்கும் பட்டரும் டவுலில் ஒட்டிக்கிறோம். நீங்கள் பட்டர் ஷீட் வேணாலும் போட்டுக்கலாம். இதுக்கு மேலே பட்டர் ஷீட்டு இந்த மாதிரி பட்டர் ஷீட் ஒன்று கிழிச்சி வச்சுக்கிட்டு அதுக்கு மேலே போட்டு வச்சுக்கோங்க. நான் பட்டர் ஷீட் போடலை, இப்படியே இருக்கட்டும். அது நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா வந்துடும், மேலே அப்படியே உப்பிட்டு வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா 5 நிமிஷம் ஆயிடுச்சு. பாட்டி எடுத்து ஓவனில் வச்சிடுறேன். ஓவனில் வச்சுட்டேன் பாருங்கள். 30 நிமிஷம் வச்சுருக்கிறேன். ஃப்ரீ ஹீட்லாம் பண்ணிவிட்டு 30 நிமிஷம் வச்சுருக்கிறேன். 30 நிமிஷம் பொறுத்து அது எப்படி பேக் ஆகிருக்குன்ட்டு நான் காமிக்கிறேன். பண்ணு பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்குது. இன்னும் ஒரே ஒரு செகண்ட் தான் இருக்கும், ரெடி ஆயிடுச்சு. வெளியே எடுத்தோடனே காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள், பாட்டி எடுக்கிறேன்.
ரெடி ஆயிடுச்சுன்னா இப்படி ஒரு ஸ்டிக்கு வச்சுக்கோங்க. ஸ்டிக்கு வச்சு குத்தி பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் இருக்கும். நல்லா வெந்துருச்சு. இப்போ கட் பண்ணுறேன் பாருங்கள். ரொம்ப சுடுது. உங்களுக்கு காமிக்கிறதுக்காக, பட் கீழேயும் எப்படி வெந்திருக்குது பின்னாலேயும் அப்படின்னு காமிக்கிறதுக்காக இப்போ எடுக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப சுடுது. பாட்டி ரெண்டாக கட் பண்ணிட்டேன், காமிச்சிட்டேன். இந்த பாருங்கள், உள்ளே நல்லா வெந்திருக்குது. வந்து சிக்கன் எப்படி இருக்குது பாருங்கள். இது ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுக்க வேண்டியதான். ரொம்ப சுடுது, ஆவி பறக்குது பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்து அசத்துங்க. குழந்தைங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ரொம்ப சிம்பிள் தான் இதெல்லாம் செய்கிறது, ஒன்றும் கஷ்டம் கிடையாது. ரொம்ப சுடுது, ஆவி பறக்குது. நல்லா ஆறட்டும். நான் உங்களுக்கு வீடியோ முடிக்கணும் இல்லையா, அதனால தான் காமிக்கிறேன். பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை சீஸ் போடுறா இருந்தால் கூட சீஸ் போட்டுக்கோங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ரொம்ப சுடுது, ஆறட்டும். என் பேரன் வந்து சாப்பிட்றதுக்கும் ரெடியாக இருக்கும். அதனால் ஆறுனா இன்னும் அவன் வரல, ஃபுட்பாலுக்கு போயிருக்கான் விளையாடுறதுக்கு. அவன் வந்தோடனே ரெடியாகிரும், நல்லா ஆறிடும், சாப்பிட்டுக்குவான். ஓகே, அந்த வீடியோ உங்களுக்கு, இந்த சிக்கன் பன் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you.